காட்டுக்குள்ளே அந்த காட்டுக்குள்ளே மேய்ச்சா புறா கிராக்குது, என்ன பண்ணலாம், மாட்டியே மேய்ச்சிக்கிட்டு இருந்தால் எப்படிரா, இந்த காட்டில் இருக்கிற புறாவெல்லாம் என்ன பண்ண முடியும், இது ஏதோ ஒன்று பண்ண முடியுமா அப்படின்றது அவருக்கு ஒரு அறிவியாக உருவாயிருச்சு, அவருக்காக உருவாயிருக்கலாம்.
ம்.
அந்த பிறாவை என்ன பண்ணால் எப்படி அதை பிடிக்க முடியும் அப்படின்றதுக்கு தான் ரெடி பண்ணனது.
ம்.
பிறாவை இந்த சுட்டு ஒரு பிறாவாவது நம்ம சுட்டு பிடிக்க முடியுமா இல்லை வில்லில் இட்டு பிடிக்க முடியுமா அப்படின்றதுக்காக ஒரு மேப்பு பண்ணலாம்.
ம். ம்.
முத வில்லலை எடுத்து வில்லு பண்ணி வில்லல் இட்டுக்கிறோம், வில்லல் இட்டு பார்த்துக்கிறோம்.
ம். ம்.
வில்லல் இட்டாலும் இப்படி இருக்குது, இதுக்கு வேகமானது என்ன பொருள் கிடைக்கிது, வில்லலை இது வில்லில் ஒரு புறாவை தான் இட முடியும், பெரிய மேகத்தை என்னத்தில் இட முடியும் அப்படின்னும் போது ஆ புனாய் தான் செய்கிறாரு.
ம். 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 மூங்கு புனாய் பண்ணான்னு சொல்லிட்டு. ம்.
அந்த புனாயில் இதை இதுக்கு என்ன பண்ணாலும் கறி மருந்தை உருவாக்கி இதுக்கு இதை துப்பாக்கியாக மாதிரி பண்ண முடியுமா, உங்கள் புனாயில் தான் முதல்ல ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிற அப்படி.